Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 6/12/2024 இன்னைக்கு வந்துட்டு கோல்ட் பிரைஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நேற்று நைட் வந்து நான் சொல்லியிருந்தேன், மார்க்கெட்டில் வந்துட்டு ஏற்ற இருக்கலாம், இல்லை இறக்கலாம் இருக்கலாம், இல்லைனா அதே ரேட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்துட்டு இன்னைக்கு மார்க்கெட் என்னாச்சுன்னா, காலையில் அதுக்கப்புறம் வந்து இறங்கிருச்சு. கிட்டத்தட்ட வந்துட்டு $2615 வரைக்கும் லோ வந்துட்டு திரும்பி $2625 வரைக்கும் போயிருச்சு. அதனால கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்துட்டு ஒரு 25 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் லோ வரதுக்கான சான்சஸ் இருக்குது, இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு கோல்ட் ப்ரைஸில் வந்துட்டு ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே டாலரில் இறங்குனுச்சுன்னா நமக்கு இங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. அதுக்கு மட்டும் இல்லாமல் வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த ப்ரைஸ் பேண்ட் வந்துட்டு எப்படின்னா இன்னைக்கு வந்து குறையும். இப்போ வந்துட்டு நேற்று வந்துட்டு 7140 இருந்ததா, இன்னைக்கு வந்துட்டு ஒரு 40 ரூபா வச்சுக்கிட்டாலே கூட 7040 ரூபா அந்த ரேஞ்சுக்கு, சாரி 7100 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னைக்கு வந்து கோல்டு ப்ரைஸ்ல வந்து டவுன் இருக்குது. 2-3 நாளாக வந்துட்டு எப்படி சொல்றது, மார்க்கெட் வந்து ஒரே இடத்துல மேலேயும் இல்லை கீழேயும் இல்லாமல் அப்படியே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால நம்ம வந்து எந்த இதுவுமே சொல்ல முடியல. ஆனால் வந்துட்டு நேற்று நைட் வந்துட்டு டவுன் சைடில் தான் இருந்தது. நான் எனக்கு ஒரு பாசிட்டிவ் சைடில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அப் சைடும் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு டவுன் ஆக போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னும் 1.5 மணி நேரம் தான் இருக்குது. அது வரைக்கும் மார்க்கெட் வந்து மேலே போகாது நம்பிக்கையில் தான் சொல்கிறேன். 7100 தான் இருக்குது. இப்போ வந்து கோல்டு வந்து ஓப்பன் ஆச்சுன்னா மேபி 7080 கூட ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா 7100 அந்த ரேஞ்சில் வந்துட்டு ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி அதிகபட்சமாக போச்சுன்னா 7120 அப்படிங்கிற ப்ரைஸ்க்குள்ள கூட ஓப்பன் ஆகும். இந்த ரேஞ்சுக்குள்ளார தான் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னைக்கு கோல்டில் வந்துட்டு ஒரு இறக்கம் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ இல்லை கோல்டு பீஸ்லேயோ இல்லை எதில் வேணுமோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்குங்க. நான் சிபி அட்வைசர் கிடையாது. உங்கள்கிட்ட காசு இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. மார்க்கெட் வந்து பெருசாக மேலேயும் போல பெருசாக கீழேயும் வரல. அந்த 2620, 2600 வச்சுங்க, 2600 டு $2660 அந்த ரேஞ்சுக்குள்ளார தான் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கு கடந்த ஒரு சில வாரமாக. அதனால வந்துட்டு மார்க்கெட்டில் பெரிய மூவ்மெண்ட்லாம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு ஒரு டவுன் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த அப்டேட் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதனால தான் வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு காலையில் ஒரு முடிவு எடுப்பாங்க, நைட்டு ஒரு முடிவு எடுப்பாங்க, அடுத்த நாள் காலையில் கூட எந்த முடிவு வேணாலும் எடுப்பாங்க. மார்க்கெட் வந்துட்டு இப்போ வந்துட்டு நேற்று சொன்ன டெசிஷனும் இன்னைக்கு சொன்ன டெசிஷனும் வந்து மாறி இருக்கு. அதனால வந்துட்டு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு செகண்ட்ல வந்துட்டு என்ன நடக்குதோ அதை வச்சு முடிவு எடுப்பாங்க. அடுத்த செகண்ட்ல வந்துட்டு வேற ஒரு முடிவு எடுப்பாங்க. அதனால வந்து மார்க்கெட்டில் இருக்கிறவங்க நீங்களா இருந்தீங்கன்னா முடிவு எடுக்கும் போது டக்கு டக்குன்னு மாறிக்கிறது அதை பொறுத்து தான். அது வந்துட்டு நீங்கள் கரெக்டாக முடிவு எடுக்கணும். தப்பு தப்பாக ஒவ்வொரு வாட்டி முடிவு எடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு லாஸை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதனால வந்துட்டு மார்க்கெட்டில் பொறுமையாக இருந்துட்டும் ப்ளஸ் வந்துட்டு முடிவுகளை வந்துட்டு கரெக்டான நேரத்தில் வந்து மாற்றி மாற்றி எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பழகிக்கணும். அதனால வந்துட்டு இதை வந்து புரிஞ்சுக்கிங்க. மார்க்கெட்டு வந்துட்டு அப்படி எப்படி சொல்கிறது, இதுதான் பாசிட்டிவ் சைட்லேயே போகும்னு சொல்ல முடியாது, நெகட்டிவ் சைட்லேயே தான் வரும்னு சொல்ல முடியாது. அந்தந்த நிமிஷத்துக்கு வந்து மார்க்கெட் வந்து மாறும், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு வந்து கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு ஒரு டவுன் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. 25 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.